வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களுடைய ஒவ்வொரு மாத பலனில் இந்த தை மாத பலனை 2026 தை மாத பலன் எப்படி இருக்கும்? பொங்கல் பண்டிகை எல்லாரும் இனிப்பாக சாப்பிட்டு அந்த சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி குடும்பத்தோட சிறப்பாக இருக்கணும்னு உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்றென்றும் துணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, மேஷராசி அன்பு நேயர்களே, உங்களோடு நான் கொஞ்சம் சிறப்பான முறையில் பேசணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா மேஷ ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரங்களின் அதிபதிகளுடைய குணாச்சாரத்திற்கு ஏற்பதான் இந்த மேஷராசி நேயர்களே இருப்பாங்க. அது எப்படி? அப்போ செவ்வான்றது அந்த ராசியின் அதிபதி. அந்த செவ்வாவோட அதிபதிக்கு உள்ள குணங்கள் எப்படி இருக்கும்னா, கேதுவின் சாராம்சம் பெற்றும் இருக்கும், சுக்கிரனுடைய சாராம்சம் பெற்றிருக்கும், சூரியனுடைய சாராம்சம் பெற்றிருக்கும். அப்போ இந்த மூவருடைய குணாதிசயங்களும் அவரவர்களுடைய வயதிற்கேற்ப 10 வயது, 20 வயது, 30 வயது, 40 வயது, இப்படி 10 10 வயதிற்கு ஏற்ப உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய தேவைகள் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த பற்றி தான் நீங்கள் கேட்பதற்காக ஆர்வமாக இருப்பீங்க. இதில் பார்க்க போனீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12இல் சனி இருக்கிறான். உங்கள் ராசிக்கு 11இலிருந்து 10க்கு போகிற நிலையில ராகு இருக்கிறார். அப்போது இவங்க 2 பேர் இருக்கும்போது அந்த இடத்துல குரு பகவான் அந்த 12 கூடைய குரு வந்து 4ஆம் இடத்துல வந்து இருக்கார். அப்படி இருக்கும்போது என்ன செய்வார் என்ற ஒரு கேள்வியும், அதனால் என்ன நடக்கும் என்ற கேள்வியும் உங்களுக்குள்ள இருக்கும். இந்த 2026 தை மாத பலனை பொறுத்தவரையும் மிக மிக அற்புதமாக இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் பட்ட பல அவதிகளுக்கு ஒரு விமோச்சனமான நாள் தான் இந்த நாள். அந்த நாட்களை நீங்க பழசோட ஒப்பிட்டு பார்த்தா இது வளர்ச்சி கூடியதுதான். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிறத பார்த்து பார்த்தீங்கன்னா அது கம்மியாக தான் தெரியும். ஏன்னு கேட்டால் இந்த வீட்டு அதிபதி அந்த இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால என்னத்தை கொடுத்தாலும் மனதுக்கு நிம்மதி இல்லாத இருக்கும். ஏன்னு கேட்டால் திருப்திகள் என்பது என்ன அவங்கவுங்களை பொறுத்தது, அவங்கவுங்களுடைய தேவைகளை பொறுத்தது. வீடு வாசல் கட்டுறது, குழந்தை குட்டிகளுக்கு நல்ல ஒரு சுபிட்சமான பாதுகாப்பை கொடுக்கறது, பெற்றோர்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கறது, இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அலமோதிக்கிட்டே இருக்கும். அங்கே நாளில் இருக்கிற குரு பகவான் விரயத்தை கொடுக்கறதுனால விரய செலவுகள் நிறைய கொடுப்பான். ஆகையினால விரய செலவு நல்லது. நீ இந்த பூமிக்கு வரும்போது சும்மா தானே வந்த உனக்கு செலவு பண்ணுறதுக்கு ஒரு யோகத்தையும் கொடுத்து செலவு பண்ணுறதுக்கு பொருளையும் கொடுக்குறான்ல. நான் ஏன்னு கேட்டால் இந்த ராசி அதிபதி எப்படிப்பட்டவர்னா அருள் நிறைந்தவர். அவர் அருளை கொடுக்கக்கூடியவர், பொருளை கொடுப்பவர் அல்ல. பொருளை கொடுப்பதற்கு விருச்சிக ராசிக்காரர் தான் பொருளை கொடுப்பாரு. ஆனா மேஷ ராசிக்காரர்கள் அருளை கொடுப்பாரு. எப்படிப்பட்ட அருளை கொடுப்பாரு? இந்த தேசாந்தரத்தில் தலைமை பொறுப்பும், தலைமை பொறுப்புக்கு ஏற்ற ஒரு பாதுகாப்பும், இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற மனோபக்குவமும், வீட்டை பாதுகாக்கிற ஒரு மனோபக்குவமும், நல்ல எழுச்சியான எண்ணங்களும், நல்ல முன்னேற்றமான நோக்கங்களும் இருக்கும். ஆனால் உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. நீங்க மதிக்கலைனாலும் கடமையே கண்ணாயிருன்றது போல நீங்க கடமையில கண்ணா இருக்கிறத உங்க மேல உள்ளவங்க கவனிச்சு இந்நாளுக்கு இன்ன செஞ்சா நல்லா இருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்குள்ள விஷயம் கிடைக்கும். ஆனா இப்போ இடையில கொஞ்சம் கஷ்டத்தை கடந்து தான் வெளில வந்திருப்பீங்க. அது ஒரு 30 வயசா இருந்தா ஒரு மாதிரி கஷ்டம் இருக்கும், 40 வயசா இருந்தா ஒரு மாதிரி கஷ்டம் இருக்கும். இந்த 20 to 30 வயசு இருந்ததுல அவங்களுக்கு சில கஷ்டம் இருக்கும். அவங்க கண்டிப்பா மேசராசி நேயர்கள் நீங்க கூப்பிட்டு கேளுங்க, எப்படிப்பட்ட கஷ்டம், அதை எப்படி சமாளிக்கணுன்ற விதம் நான் சொல்றேன். 20 to 30 compulsory. அது பொம்பளை பிள்ளைங்களுக்கு வரப்போற கஷ்டங்கள் இருக்குல்ல, அது வேற மாதிரி இருக்கும், வித்தியாசமா இருக்கும். என்ன செஞ்சாலும் யாருமே மதிக்க மாட்டாங்க, உங்களை கேவலப்படுத்துற மாதிரி தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் ராகு பாதகஸ்தானத்தில் இருக்கிறதுனால. என்ன ஏன் நான் சரியான முறையில் தானே இருக்கேன், நீ சரியான முறையில் தான் இருக்க, அங்கே இருக்க கிரகங்கள் உங்களை அந்த தை மாத பலன சூரியனும் அந்த இதுவும் நெருங்கி வர்றதுனால, ராகு வர்றதுனால கிரகணம் மாறி வரும். ஆகையினால உங்களுடைய ஒரு மந்தமான குணங்களும் மனோபக்குவமும் ஒரு பயமும் இருக்கும். சின்ன பிள்ளைங்களா இருந்தால் பயந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவோம். அதே ஒரு 15-20 வயசாக இருந்தேன்னா ஒரு மாதிரி மந்த புத்தியாக இருக்காளே ஏன் அப்படின்னு கேட்பாங்க. பையனாக இருந்தால் இவன் மாட்டிலே நான் ஒன்று சொல்கிறேன் அவனு செய்கிறான்னு சொல்லுவாங்க. இப்படி பல விஷயத்தில் வயதுக்கு ஏற்ப ஒவ்வொரு சம்பவங்களும் நடக்கும். ஆனாலும் அந்த குரு பகவான் அங்கே நீச்ச பார்வையாக பார்ப்பதனால் 10ஆம் இடத்தை உங்கள் கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்லதும் கெட்டதும் கலந்துதான் வரும். நல்லதே வரும்னுலாம் சொல்ல முடியாது. எப்படி சொல்லலாம்னா, உங்களுடைய பிறவி பலன் இருக்குல்ல, நீங்கள் எப்போ பிறந்தீங்களோ அப்போ உங்கள் பழைய ஜாதகத்தோட அமைப்பின் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கையோடைய பயணம் எப்படி இருக்குன்னு அப்போ எடுத்து பார்த்தோம்னா உங்களை அழகாக தெளிவாக சரியான பாதையை நாங்கள் காட்ட முடியும், நீங்கள் உணர முடியும். நாங்கள் சொல்லுவது பெரிதல்ல, அதை கேட்டு நீங்கள் உணர்வது தான் இங்கே முக்கியம். அந்த உணர்ந்து பாருங்க, இந்த ஜோதிட நேரம் உங்களுக்கு எப்படி உதவி செய்யுதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். காரணம் என்னன்னு கேட்டால், அவ்வளோ துல்லியமாக ஒரு விதமும் இல்லை, பல விதங்களில் நாங்கள் ஆங்கில பார்க்குறோம். ஒவ்வொரு பாகையும் ஒவ்வொரு டிகிரின்னு சொல்கிறாங்களே, அந்த ஒவ்வொரு பாகையும் உங்களை எப்படி வழி நடத்துன்ற விஷயங்கள் அதில் இருக்குது. ஏன்னு கேட்டால் அந்த வீட்டு அதிபதி எங்கே இருக்கான், அந்த நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கான், அந்த திதியின் அதிபதியும் நட்சத்திர அதிபதிக்கு என்ன தொடர்பு இருக்குது, அந்த ராசி அதிபதிக்கும் அந்த நட்சத்திர அதிபதிக்கும் என்ன தொடர்பு இருக்குது, அதை சார்ந்து பல கோணங்களில் அலசி உங்களுக்கு தெளிவான பலனை நாங்கள் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு தெள்ள தெளிவாக இந்த தை மாத பலன் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எல்லோரும் இந்த பொங்கல் பண்டிகையை மிக சிறப்பாக கொண்டாடி நீங்களும் சிறப்புற்று உங்கள் சுற்றமும் சூழமும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
நான் பாரம்பரிய ஜோதிடர் பா. ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் தை மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல, விருச்சக ராசியில, மகர லக்னத்துல, புதன் பகவானுடைய திசையில 229 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த மாதத்துல பார்த்தா முக்கியமான ஒரு 4 நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் 1ஆம் தேதி, அதாவது தை பொங்கல் அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் 4ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, அதாவதுன்றது இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துல முக்கியமான 3 அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் போது நம்ம அவங்களே நம்ம வீட்டுல பிள்ளைங்களா வந்து பிறப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த தை அமாவாசை அதாவது வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் தேதி அன்னைக்கு வர்றதுனால நீங்க இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுறதுக்கு உண்டான நாள் தை மாசம் 4ஆம் தேதி தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க, அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை எப்பயுமே சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனாலதான் இந்த இறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம், சரிங்களா? மேச ராசி நேயர்களே, மேச ராசியாதிபதி செவ்வாய் பகவான். காலச்சக்கரத்தின் முதலாவது ராசி மேச ராசி. மேச ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி சூரியனுடைய சாரம் வாங்கி, அதாவதுன்றது உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல, தனுசு ராசியில 270 டிகிரியில தான் இருக்கிறாரு உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான். இப்படி இருக்கக்கூடிய காலத்துல பாத்தீங்கன்னா 1வது பாவகத்துக்கும் 8ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 9வது பாவகத்துல உட்கார்ந்து இருக்கிறார். பாக்கிய ஸ்தானத்துல அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா குரு வீட்டுல போய் செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறது, குரு மங்கள பார்வை ஏற்படுத்தி உட்கார்ந்து இருக்கிறதுனால, அதாவது கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் பகவான் 2ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ உங்களுக்கு 2ஆம் தேதி அன்னைக்கே உங்களுக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு தொழிலு ஸ்தானம், தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் வீட்டுல போய் உட்காரும் போது 2ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு தொழில் ரீதியான நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி டெம்பரவரியா வேலை செய்யறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா தொழிலுக்கு அதிபதியே யாருன்னா சனி பகவான் தான். 10ஆம் இடம் உங்க ராசிக்கு அதிபதி 10ஆம் வீட்டுக்கு, அதாவது 2ஆம் தேதியே போறாரு. அப்படி போயிட்டாருன்னா இந்த தை மாசம் 29 தேதி, அப்ப அந்த 27 நாள் உங்களுக்கு தொழில் ரீதியா நிறைய மாற்றங்களை நீங்க பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் பாவகத்துக்கு அதிபதியும் 7ஆம் பாவகத்துக்கு அதிபதியும் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் எங்க உட்கார்ந்திருக்கிறாருன்னா 10ஆம் வீட்டுல உட்கார்ந்திருக்கிறார். பொதுவா உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திலேயே உங்க தனக்காரகன் போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம், அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா 22 தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துருப்பாரு உங்க தனக்காரகன். அப்படிங்கும்போது உங்களுடைய குடுக்குள் வாங்கல் இது எல்லாமே கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து பண விஷயத்துல இருந்த சங்கடங்கள் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே மாதிரி 3வது பாவகத்துக்கு அதிபதியும் 6ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு 9வது பாவகத்துல உட்கார்ந்திருக்கிறார். யாருன்னா தன்னுடைய தந்தை வீட்டுல உட்கார்ந்திருக்கிறார். கிரக பரிவர்த்தனை வாங்கி, கிரக பரிவர்த்தனை வாங்கினா அதாவது மிதுன ராசியில குரு உட்கார்ந்திருக்கிறாரு, தனுசு ராசியில புதன் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்பாவோட வீட்டுல மகனும் மகன் வீட்டுல அப்பாவும் கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்திருக்கிறதுனால கிட்டத்தட்ட 3ஆம் தேதி வரைக்கும் உட்கார்ந்திருப்பாரு. அப்ப 3ஆம் தேதிக்கு அடுத்தது என்ன பண்றாருன்னா புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அப்படி போயிட்டாருன்னா தொழில் ஸ்தானத்துக்கு போயிடுவார். கிட்டத்தட்ட இது எல்லாமே பாருங்க தொழில தான் மேக்சிமம் குறிக்குது. மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் எப்படின்னா எதுக்கு நல்லா இருக்கோ இல்லையோ தொழில வந்து மாற்றங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு போறாரு. ஏன்னா ஒவ்வொரு கிரகமா அப்படியே தொழில் ஸ்தானத்துக்கு போறாரு.
ஒரு மனிதனுக்கு தொழில் நல்லா இருக்கணும்னா முதல்ல எந்த இடம் நல்லா இருக்கணும்? 10ஆம் இடம் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். அப்ப அந்த தொழில் ஸ்தானத்துக்கு நான் சொல்ற மாதிரி 2ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் போயிடுறாரு, 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் போறாரு. அடுத்தது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த 20ஆம் தேதி அன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா புதன் பகவான் வந்து அதாவது தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு போறாரு, 11ஆம் இடத்துக்கு போறாரு. இதெல்லாம் ஒரு அற்புதமான வாய்ப்பு. கல்விக்கு அதிபதி புதன் பகவான் 9ஆம் இடம் பாகிஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு போய் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு போறாரு. அப்படின்னா கல்விக்கு இது ரொம்ப நல்லது, சரிங்களா? அப்ப நான் சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து 3ஆம் தேதி 2, 1, 2 தேதி வரைக்கும் தான் பாகிஸ்தானத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு 18 நாள் பாத்தீங்கன்னா அதாவதுன்றது தொழில் ஸ்தானத்துல. அதாவது 20ஆம் தேதிக்கு மேல 29 தேதி வரைக்கும் அந்த 9 நாள் லாபஸ்தானத்துல. இப்படி வரக்கூடிய காலம் என்னன்னா உங்களுக்கு இந்த வண்டி வாகன சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு கைக்குடி வரும். குடுக்கல் வாங்கல இருந்த தடைகள் கண்டிப்பா உங்களுக்கு விலகும். இதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 22ஆம் தேதி சுக்கிர பகவான் அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு போறாரு. அற்புதமான இடத்துக்கு போறாரு. உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் கும்பராசி தான். அப்ப இது இந்த கால்குலேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்கு இப்ப நான் சொன்ன வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். முதல்ல தொழில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். ரெண்டாவது தொழில் இல்லாதவங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு, டெம்பரவரியா வேலை செய்யறவங்களுக்கு பர்மனண்டான யோகம். தொழில் ஆரம்பிக்கலாமா, வெளிநாடு போலாமா, ஏதாவது முயற்சி எடுத்தா அது வெற்றி ஆகுமா, இதுக்கு எல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால இப்ப விரைச்சனி இல்லைங்களா, அந்த விரைச்சனி மட்டும்தான் கொஞ்சம் அதாவது உங்களுக்கு பாதகமான நேரம். முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல நவகிரகம் இருந்தா அது மட்டும் சுத்திட்டு வாங்க. சனி பகவான் கோயிலுக்கு எல் தீபம் பொருத்துங்க. இது ரெண்டு மட்டும் கண்டிப்பா பண்ணிட்டு வாங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு சில மாற்றங்கள் நீங்க பார்க்கலாம். 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்துல குரு இருக்காரு. தைரிய குருவா அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு முதல்ல என்ன நல்லா இருக்கணும்னா தைரியம் இருக்கணும். தைரியம் இல்லை அப்படின்னா நம்ம வாழ்ற வாழ்க்கை வேஸ்ட் தான். அந்த தைரியஸ்தானத்திலேயே உங்களுக்கு குரு இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு எண்ணிய காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இந்த மாதம் முழுவதுமே குரு வந்து தைரிய குருவா தான் இருப்பார். அதனால உங்களுக்கு இடையில குரு மாறல, சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு தைரிய குருவா இருக்கிறதுனால நீங்க தொட்டதை தொலங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறத உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? விரைய சனியா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம். அதே மாதிரி லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறாரு. ராகுவுடைய பார்வை உங்க ராசிக்கு பார்க்கிறாரு.
ராக போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. ராகு உங்களுக்கு லாப ராகுவா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். பஞ்சம கேது மேச ராசிக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சிம்ம ராசி சூரியன் தான். அப்ப அந்த புத்திரஸ்தானத்துல பஞ்சம கேதுவா இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல 5ஆம் இடம் மட்டும் நல்லா இருக்கா அது மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. கண்டிப்பா இந்த மாசம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். சரிங்களா? வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க, கண்டிப்பா நீங்க வாழ போறீங்க. தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமா வழி பிறந்திருக்குது. முயற்சி எடுங்க, வெற்றி நிச்சயம். சரிங்களா? அப்ப உங்களோட அமைப்புக்கு வந்து ராகுவுடைய பார்வை 11ஆம் இடமா பார்க்கக்கூடிய காலமும், தைரியஸ்தானத்துல குரு இருக்கிறதுனாலையும், அதை தாண்டி உங்களுக்கு வந்து உங்க ராசியாதிபதி இன்னைக்கு வந்து பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறக்கூடிய இந்த தருணத்துல, தொழில் ஸ்தானத்துல ஆல்ரெடி 4 கிரகங்கள் போய் சேரக்கூடிய தருணத்துல உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். முயற்சி எடுங்க. உங்க சுய ஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. கண்டிப்பா உங்க சுய ஜாதகம் மட்டும் நல்லா இருந்ததுன்னா இந்த தை மாசத்துல 2 விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஒண்ணு, அதாவது சுப காரியம் உங்க வீட்டுல நடக்கும். திருமண தடையா இருக்கிறவங்களுக்கு திருமண தடை அமையலாம். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வம் கொடுக்கலாம். சொந்த மண்ணு மன வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் ஏற்படலாம். இடம் பிரச்சனைகள் கண்டிப்பா தீரலாம். வாகனத்துல இருந்த தடைகள் கண்டிப்பா சரியாகலாம். மொத்தத்துல உங்களுக்கு வளர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க, வளர போறீங்க. அதுக்கு உண்டான முயற்சிகள் உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா நீங்க முயற்சி எடுங்க, வெற்றி நிச்சயம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
தை மாதத்திற்குரிய தமிழ் மாதத்தின் 10வது மாதம். அந்த 10வது மாதம் சனீஸ்வரனுடைய ப்ரொஃபஷனலுக்குரிய கிரகம் 10. அந்த பேஸ் பண்ணி தான் அந்த தொழிலுக்கும் உரியது, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தன செய்யும் என்று பாரதி ஐயா அவர்களும் பாடியிருக்காங்க, சிறப்பித்திருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த மகரத்தில் சஞ்சரிக்கின்ற சூரியன் வரும் காலம்தான் தை மாதம். அந்த வகையிலே இப்பொழுது மேச ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஆண்டு 2026 ஆண்டை பற்றி நேயர்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் 2026 சிறப்பாக இருக்குது. அப்போ 2026 சிறப்பாக இருக்கும்போது அந்த 2026க்குள் ஆரம்பிக்கும் பொழுது தான் தை மாதமும் பிறக்கின்றது. எவ்வளோ பொருத்தம் பாருங்கள். அப்போ தை திங்கள் 10வது மாதம் பிறக்கின்ற, தமிழுக்கு 10வது மாதமாக இருக்கின்ற இந்த நன்னாளில் மேசராசிக்கு உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கின்றார்.
உங்கள் ராசிநாதனும் மகரத்தில் உச்சம் பெற்றிருக்கின்றார், மகரத்தில் இருக்கிறார். அப்போ சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நல்ல பாக்கியம். 2க்குரிய சுக்கிரன் 7, 8, 9 தனுசில் இருக்கார், பாக்கியத்தில் இருக்கார். 3ல் குரு இருக்கார். ராசிக்கு 3ல் குரு வெற்றியை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார், தேகத்தை கொடுப்பார், முயற்சியை கொடுப்பார். கொஞ்சம் இளைய சகோதரர், குறுகிய பயணங்கள் எல்லாத்தையும் கொடுப்பார் உங்களுடைய ராசிக்கு. உங்கள் ராசியில் இப்பொழுது கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம், 5ஆம் இடத்துல குழந்தை பாக்கியம், 5ஆம் இடம் கேது, 5ஆம் இடத்துல உள்ள கேது நல்லது செய்கிறாரோ இல்லையோ கெட்டது செய்ய மாட்டார். அவருக்கு கெட்டது செய்ய தெரியாது. அவர் ஞானகாரகன், தவத்துக்கு முதல்வன், யாகத்துக்கு முதல்வன், பிரார்த்தனைக்கு தலைவன், நற்செயல், நற்செயல், நற்புகழ், நல்ல நடத்தை, நல்லதுக்கு தலைவன். அப்போ அப்படிப்பட்ட கேது நல்லது தான் செய்வான். ஆனால் அதனால பலன் இருக்காது. கர்ம பலன், பூர்வ புண்ணிய பலன் தான் இருக்கும். இப்போ ராகு எடுத்துக்கிட்டோம்னா கல்யாணத்தை கொடுப்பார், ராகு எடுத்துட்டோம்னா குழந்தைய கொடுப்பார், ராகு எடுத்துட்டோம்னா புத்திரனை கொடுப்பார், ராகு எடுத்துக்கிட்டால் செல்வாக்கு கொடுப்பார், ராகு எடுத்துட்டா எல்லா விதமான எக்ஸட்ரா எல்லாத்தையும் கொடுப்பார். ஆனால் கேது அப்படி கொடுக்க மாட்டார். அப்போ ராசிக்கு 5ல் இருக்குது நல்லது. அந்த ராசிநாதன் மேசத்துலேருந்து 5ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எங்கே இருக்கார் பார்த்தீங்களா, அதுதான் தை. அப்போ கிட்டத்தட்ட மேசம், சிம்மம், மகரத்துக்கு வந்திருக்கார். அப்போ இந்த மாதத்தில் தயவுசெய்து உங்களுடைய ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, டேட்டா பொறுத்த டைமை பொறுத்த பாருங்கள். உங்கள் ஜனனத்தில் என்ன தசா புத்தி, என்ன அந்தரம், இதெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு கணித்தால் நிச்சயமாக இந்த மேச ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய நற்பலனை கொடுக்கும். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு விரையாதிபதி சனி 12ல் இருக்கார், 11ல் ராகு இருக்கிறார், 10ல் உங்களுக்கு சூரியன் செவ்வாய் புதன் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக ராசிநாதனே உச்ச பெற்றிருக்கும்போது என்ன கஷ்டம்? இதுவரையும் உங்களுக்கு நல்லதை சொல்லியிருக்கிறோம், நெகட்டிவாக சொல்லணும்னா 7.5. அப்போ 7.5ங்கிறது முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றா, அதை பார்த்துக்கோங்க. முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றாங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகத்தை எடுங்க. உங்களுக்கு எந்த கிரகம் சப்போர்ட் பண்ணுங்கிறது மட்டும் பாருங்கள். அப்படி பண்ணிக்கிட்டா நிச்சயமாக எல்லா வகையிலும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கும்.
ரியல் எஸ்டேட்னாலும் சரி, ரியல் எஸ்டேட்டு, பொறியியல், காவல்துறை, கட்டுப்பாடு, அதுக்கடுத்தது உங்களுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, மருத்துவத்துறை, கெமிக்கல், எலக்ட்ரிக்கல், அனைத்து நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், அனைத்தும் நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில். அப்படி நெருப்பு சம்மந்தப்பட்ட எல்லா தொழிலுக்கும் நீங்கள் கெட்டிக்காரவங்க. இப்படிலாம் வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும். உங்களுடைய தசாபுத்தி சப்போர்ட்டில், உங்களுடைய தசாபுத்தி சப்போர்ட்டில் தான் அதை கொடுக்கும், அதை மாற்றுக்கிறது அல்ல. அப்போ அந்த வகையிலே நிச்சயமாக உங்களுக்கு இந்த மேசராசி நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். முதல் சுற்றம் ரெண்டாவது சுற்றம் மட்டும் பார்த்துக்கோங்க. தயவுசெய்து உங்களுக்குரிய வேலைகளை பாருங்கள். கேண்டீன் எடுங்க, வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க, சகோதரர்களை பாருங்கள், கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க, போக்குவரத்தில் கவனமாக இருங்க. 7.5 கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க, போக்குவரத்தில் கவனமாக இருங்க. யார்கிட்ட என்ன பேசணும், அதாவது சொல்கிற வார்த்தை பிறருக்கு போய் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, சொல்கிற சொல்லு பிறருக்கு போய் துன்பத்தை கொடுக்கக்கூடாது. அந்த சொல்கிற சொல்லு நல்ல வார்த்தையாக இருக்கணும், அந்த நல்ல வார்த்தையாக இருக்கணும். அப்படிப்பட்ட சொல்ல நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதத்தில். அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே அதாவது கண்டிப்பாக இந்த தைப்பொங்கல் தை மாதம் முதல் தேதியிலேயே பார்த்தீங்களா, 12 மாதத்தில் பாருங்கள், முதல் தேதி தான் தைப்பொங்கல், முதல் தேதி தான் தைத்திங்கள். அப்போ தித்திக்கும் பொங்கல், அதுக்கு தித்திக்கும் தீபாவளின்னு நம்ம பழைய தீபாவளியை சொல்லுவோம் வரக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம். ஆனால் இது வந்து தித்திக்கும் இனிப்பு சொல்லக்கூடாது, இது வந்து பொங்கல், செங்கரும்பு, மஞ்சள் குலை, வாழை எல்லாமே இயற்கை அன்னையினுடைய பிரசாதம், இயற்கை அன்னையுடைய பிரசாதம். அப்படிப்பட்ட இந்த தைத்திங்களில் நிச்சயமாக ஒரு சிறப்பான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. என்ன செய்யணும்? அன்னை உமையவள் பார்வதி விநாயகப் பெருமான் வழிபாடு, எல்லா வகையிலையும் எல்லா தடையும் நீக்கிறதுக்கு விநாயகப் பெருமான் வழிபாடு. அஸ்வினி பரணி கார்த்திகை, பரணி அம்பாள் வழிபாடு, கார்த்திகை முருகன் வழிபாடு. இந்த வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக 21 எங்கே போனாலும் எந்த ஆலயத்துக்கு போனாலும் ஒரு 21 சுற்று சுற்றுங்க, ஒரு 21 சுற்று பிரதர்சனம் பண்ணுங்க. அது வெற்றியை கொடுக்கும். நிச்சயமாக உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை திடப்படுத்தும், பூர்வ புண்ணியத்தை வலுப்படுத்தும், பூர்வ புண்ணியத்தை நல்ல முறையில் பயன்படுத்தும் என்று அதில் எந்த விதமான மாற்று கருத்து அல்ல. அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி.